எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடுகபாளையம் புதூர் பகுதியில் உள்ள காமாட்சி அம்மன் கோவிலிலிருந்து பஞ்சாயத்து அலுவலகம் அருகே உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் மன்றத்துக்கு இப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் ஆடிப்பூர நிகழ்ச்சி எடுத்தனர். அப்போது கஞ்சிக்கலைய ஊர்வலமானது காமாட்சி அம்மன் கோவிலிலிருந்து ஆதிபராசக்தி அம்மன் மன்றத்திற்கு சென்றது. உச்சி வெயில் என்பதால் கடும் வெயிலில் பொதுமக்கள் கால் வைக்க முடியாமல் திண்டாடினர். அப்போது அருகே இருந்த தண்ணீர் தொட்டியிலிருந்து தண்ணீரை எடுத்து தங்களுக்கு ஒவ்வொருவருக்கொருவராக மாற்றி மாற்றி ஊற்றிக்கொண்டு தங்களை குளுமைப்படுத்தி கஞ்சிக்கலையம் சுமந்தனர். கஞ்சிக்கலையம் சுமப்பதனால் இப்பகுதியில் கஞ்சிக்கு பஞ்சமின்றி மக்கள் பசியில்லாத வாழ்க்கையை வாழ முடியும் என்ப காரணத்திற்காக ஊர் நன்மைக்காக இச்செயலில் ஈடுபடுவதாகவும் இப்பகுதியினர் தெரிவிக்கின்றனர்.
போன வருஷம் ஆடிப்பூரத்தில் அங்கே எல்லா வேலையும் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா இருக்குது. சாப்பாடெல்லாம் நினைச்சோம்னா எனக்கு தேடி வந்துடும், அப்படி இருந்துச்சு. அடுத்த வருஷம் பாலாபிஷேகம் மட்டும் பண்ணப்போ நம்ம போய் கஞ்சி கலையம் தூக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவெட்டில் எடுக்கவே வந்துட்டேன். இங்கே வந்து அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக பார்க்கும்போது சோத்தை நான் தேடி தேடி ஓடுறேன், பசிக்குதுடா பசிக்குதுடா அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு வருஷம் எனக்கு வீட்டு எல்லாமே இருக்கு, ஆனால் தேடி நம்ம ஓட வேண்டியதாகி போச்சு. ஆனால் அந்த முன்னத்தை ஒரு வருஷம் உண்மையாலுமே நீங்கள் நம்புறீங்களா இல்லையா எனக்கு தெரியாது என்ற அனுபவத்தை நான் சொல்கிறேன். அப்போ முன்னத்த ஒரு வருஷம் நான் நினைச்சேன்னா பசிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு சோறு வந்துட்டு இருந்தது. அந்த மாதிரி இதை வந்து மனசார நீங்க எல்லாருமே ஆயிரம் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நம்ம மூணு நேரம் திங்கிறீன்னு முடிஞ்சு போச்சு. அதனால இதுதான் அடிப்படை, இதுதான் மனுஷனுக்கு. இதை நீங்க செய்யும் போது எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு நினைச்சிட்டு ஓம் சக்தி பராசக்தி மனசுக்குள்ள சொல்லிட்டு நீங்க உங்க நினைப்பெல்லாம் நைட்டு போய் பார்த்துக்கோங்க. ஓம் சக்தி பராசக்திங்கிற மந்திரத்துக்குள்ளே கொஞ்ச நேரம் ஊடு போய் அதே மாதிரி இந்த கலையத்தை கொண்டு போய் ஊடு போய் இந்த கலையத்தை கொண்டு போய் இந்த கலையத்தை ஊற்றி மறுகலையை கொஞ்சம் ஊற்றுவாங்க கலந்து. அந்த வரத்தை வாங்கிட்டு போய் வீட்டுல எல்லா பக்கம் தொளிச்சுட்டு போட்டு இதுல காசு போட்டு வைக்கணும் உண்டியலாக்கி. சரியா? அவனவன் லட்சாதிபதி ஆகிக்கலாம். ஆமா, ஓம் சக்தி பராசக்தி. சரி, அதுதான் அதுவே அவனவன் எண்ணத்துக்கு கிடைக்கும். நம்ம அகப்பை என்னவோ அந்த எண்ணத்துக்கு நம்மளுக்கு உண்டானது கிடைக்கும். ஆமா, நம்மளாம் ஒண்ணுமே இல்லை, நம்மளாம் சும்மா.